நமக்கு வைராகியம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை இவர் தான் நமக்கு கொடுப்பார். பக்தி பண்ணணும்னு பலரும் நினைக்கிறோம், ஆனா அதுல வைராகியம் இல்லாது போயிடுதே. அந்த வைராகியத்தை தருவார், புகழை தருவார், நீண்ட ஆயுளை, நிறைந்த செல்வத்தை, எதிரிகளை வீழ்த்துறதுல நரசிம்மருக்கு நிகர் யாருமே கிடையாது. இரண்யன வதம் பண்ணினவர் தானே, அப்புறம் நம்ம எதிரியை மட்டும் சும்மாவா விட்டா வச்சிருவார். தன்னை வழிபடுகிற பக்தன் உண்மையா நியாயமா அவன் பக்கத்துல நீதி இருந்து எதிராளி அவனுக்கு துரோகம் செய்திருந்தால் நிச்சயமாக அவனை தண்டித்து அழிக்கக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் நரசிம்மமூர்த்தி. அவரை வழிபாடு பண்ணினா பில்லி, சூனியம், ஏவல், செய்வன எதுவும் பக்கத்துல வராது. அவருடைய உக்கிரமான அந்த ரூபத்தை பார்க்கும் போதே தெரியுது இல்ல. அப்ப நிறைய பேர் நீங்க கேட்கலாம், அவர் அவ்வளோ உக்கிரமா இருக்கிறாரே அப்படின்னா நம்மளுக்கும் அதே மாதிரி அவர் உக்கிரமா இருப்பாரா அப்படின்னா கிடையாது. அவர் அநீதி செய்பவர்களுக்கும் அயோக்கியர்களுக்கும் ஏமாற்றுபவர்களுக்கும் இந்த உலக மக்களை வஞ்சிப்பவர்களுக்கும் பொய் பேசுபவர்கள், பொறாமை குணம் உள்ளவர்களுக்கு மட்டுமே உக்கிரமான தெய்வம். அன்போடு வழிபடுபவருக்கு அவர் ஒரு குழந்தை மாதிரி. அதனால அந்த நரசிம்ம மூர்த்தியை யார் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். அத்தனை நலன்களையும் தருவார். வழக்குல வெற்றி, நிறைய நாள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனஸ்தாபம், சண்டை, யார் மூலமாவது எங்களுக்கு வர்ற பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாவற்றையும் நீக்கி நமக்கு இன்பத்தை தரக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் இந்த நரசிம்மர். அதுலயும் எப்படி தருவாரு? உடனடியா தருவார். இப்ப கும்பிட்டு அடுத்த மாச பலன்லாம் அவர்கிட்ட இல்ல, இப்ப கும்பிட்டா இப்பவே கிடைக்கும். அதனால்தான் நாளை என்ற சொல்லறியா நரசிம்மன் அப்படின்னு நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நரசிம்ம மூர்த்தியை நம்ம வழிபாடு பண்ணி நரசிம்மரினுடைய எல்லா வகையான நலன்களையும் நம்ம பெற்று மகிழலாம். சரிம்மா, எல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனா இவர் என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? நான் மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், ஒரு முறை சொல்றேன். அந்த மந்திரத்தை நாம சொல்லி வழிபாடு பண்ணலாம். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. இவருடைய மந்திரம் என்னன்னு பார்ப்போமா? ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷ்ண தம்ஷட்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். நரசிம்மரின் மூல மந்திரம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீக்ஷணாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம் யஹம். இந்த மந்திரத்தை சொல்லி நாம நரசிம்ம மூர்த்திய வழிபாடு பண்ணலாம்.